ஒட்டன்சத்திரம் அருகே சட்டவிரோதமாக வெடிமருந்து விற்பனை செய்ததில் ஏற்பட்ட தீ விபத்தில் நான்கு பேர் கைது செய்யப்பட்ட நிலையில் மேலும் மூன்று பேர் கைது. செவ்வாய்க்கிழமை மதியம் மூன்று மணி அளவில் கிடைக்கப்பெற்ற தகவலின்படி திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரம் அருகே உள்ள மூலச்சத்திரத்தில் செயல்படாமல் இருந்த ரிச் கார் சர்வீஸ் குடோனை ஒட்டன்சத்திரத்தைச் சேர்ந்த ஷாஜகான் மற்றும் அப்துல் ஹக்கீம் ஆகியோர் வாடகைக்கு எடுத்து சட்டவிரோதமாக மூலனூரில் இருந்து ஜெலட்டின் வெடிமருந்துகளை பாறைகள் உடைப்பதற்காகவும் கிணறு வெட்டுவதற்காகவும் கள்ளத்தனமாக விற்பனை செய்து வந்துள்ளனர். கடந்த வியாழக்கிழமை பத்தொன்பது பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அதிகாலை வெடிமருந்து உராய்வு ஏற்பட்டு பயங்கரமாக வெடித்து சிதறி தீப்பிடித்து எரிந்ததில் ரூபாய் நாற்பது லட்சம் மதிப்பிலான கார்கள் மற்றும் இருசக்கர வாகனங்கள் எரிந்து சாம்பலாகின. இச்சம்பவம் குறித்து திண்டுக்கல் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் பிரதீப் அவர்கள் நேரில் ஆய்வு மேற்கொண்டார். மேலும் இச்சம்பவம் சம்பந்தமாக ஏற்கனவே நான்கு பேர் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டுள்ள நிலையில் இவர்களுக்கு வெடிமருந்து வழங்கிய முக்கிய குற்றவாளியான மூலனூரைச் சேர்ந்த ருக்மணி வெடிமருந்து விற்பனையாளர் குமார் வடிவேல் மற்றும் ஒட்டன்சத்திரத்தைச் சேர்ந்த ஷாஜகான், அப்துல் ஹக்கீம் ஆகிய மூன்று பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். மேலும் மூலனூர் ருக்மணி வெடிமருந்து நிறுவனத்தைச் சேர்ந்த காளிமுத்து, ஒட்டன்சத்திரத்தைச் சேர்ந்த ரியாஸ் ஆகியோர் அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். ருக்மணி வெடிமருந்து நிறுவனத்தின் உரிமையாளர் சிதம்பரசாமி மற்றும் அனுமன் வெடிமருந்து நிறுவனத்தின் உரிமையாளர் குப்புசாமி ஆகிய இருவரும் தலைமறைவாகி உள்ளனர். அவர்களை ஒட்டன்சத்திரம் போலீசார் தீவிரமாக தேடி வருகின்றனர்.